மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு படூர் ஊராட்சி திமுக சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரணப் பொருட்களுடன் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதல்வருமான கலைஞர் கருணாநிதியின் நூத்தி ஓராவது பிறந்த நாளை தமிழகமெங்கும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கழக நிர்வாகிகளுக்கு அறிவித்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் கழக கொடியை ஏற்றி வைத்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சி திமுக சார்பில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் கே ஏ எஸ் சுதாகர் ஏற்பாட்டில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரண பொருட்களுடன் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரணப் பொருட்களான நோட்டு, பேனா, புத்தகம், எக்ஸாம் பேட், ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி, சேலை உள்ளிட்டவைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் அன்பு செழியன், ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கூட்டம் ஹெவியா இருக்கு. ஒன்று ஒன்று கொடுக்கு. இப்படி போங்க, இப்படி.
போ போ, முன்னாடி போ.